இப்பொழுது திருக்குறள் ஒப்பித்த மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் பயிற்சி அளித்த ஆசிரியர்களுக்கும் பாராட்டு. நம்முடைய கயல் எதிர்பாராத விருந்தாளி. அவள் திருச்சியிலே 1330 குறளும் ஒப்பித்து 2000 ரூபாய் ரொக்க பரிசு வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். அவளுடைய பெற்றோர் வந்திருக்காங்களா? முதலிலே கயலுக்கு சால்வை அணிவித்தது. இதே ராமானுஜர் அவர்கள் முன்னாடி வாங்க. பிள்ளைகளுக்கு நீங்க தான் பாராட்டு கொடுக்குறீங்க.
காலத்தின் வரலாறாய், முத்தமிழின் வீராங்கனையாய், நாளைய சமூகத்தின் பேசும் பொருளாய், ஒரு சமூக போராளியாய், அறிவு சமுதாயம் என்பதை காட்ட வந்த இளங்குருத்து கயல் வாழ்க வாழ்க.
அவங்க பெற்றோருங்க, அவங்க பெற்றோர் தான் போட்டுருங்க. வாங்க, முன்னாடி வாங்க,
ஐயா.
அப்படியே சேர்ந்து நில்லுங்க.
தள்ளி தள்ளி, ஏன் மறைக்காமல் எடுங்க.
ஆசிரியர் தமிழ் மகிழன், தமிழ்
புல்லாங்குழலாரை மருந்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்.
ஆசிரியர் தமிழ் மகிழனுக்கு பாராட்டு கொடுங்க.
நற்றமிழின் வேதத்தை திருக்குறளின் பொருள் உணர்ந்து இளைய தலைமுறையிடம் விதைக்கும் விவசாயி குறள் விவசாயி தமிழ் மகனுக்கு நம் கரவொலியால் வாழ்த்துகிறோம்.
நீங்க அப்படியே இருங்க. மாயுகன், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, முசரவாக்கம். வாங்க, பெற்றோரும் கூட வந்துருங்க. அப்படியா சேர்ந்து வாங்க.
குழந்தைய கூட்டிக்கிட்டாங்க, அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டாங்க.
டாலர் மாலை போடுங்க, அப்புறம் சால்வை கொடுங்க. சால்வை கொடுத்ததுக்கு அப்புறம் பரிசு கொடுங்க. சரி, வேணாம்.
பரிசு கொடுங்க. எல்லாம் கொடுங்க. இது முடிஞ்ச உடனே சேர்த்து இங்கே வாங்க, மேடையில் சொல்லுங்க. அமுதன், 8ஆம் வகுப்பு, செயின்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, மறைமலை நகர். பெற்றோரும் கூட வாங்கம்மா.
என் குடும்பமா கை குழந்தையோட வந்தாங்க.
வாங்க, சேர்ந்து. பையனுக்கு முதல்ல பரிசு கொடுங்க. பெற்றோருக்கு குழந்தை ரெண்டு பேரும் போடுங்க. வாங்கம்மா, முன்னாடி வாங்க. இப்போ சேர்ந்து நில்லுங்க. அடுத்து ஜெய் கிரீஷ், 7ஆம் வகுப்பு, மகரிஷி வித்யா மந்திர் மேல்நிலைப்பள்ளி, மாங்காடு. பெற்றோரும் கூட வாங்கம்மா. வாங்கம்மா, முன்னாடி வாங்க. பெற்றோர் வாங்க. இப்போ சேர்ந்து நில்லுங்க. அடுத்து மகதி, 4ஆம் வகுப்பு, பன்னாட்டு உறைவிடப் பள்ளி, காஞ்சிபுரம். வாங்க, சேர்ந்து நில்லுங்க. அவர் பாராட்டு. வாங்க. அவர் கேமராமேன்ல எங்க இன்ஜினியர். நீங்க உட்காருங்க.
இந்த மாதம் வாங்க, நீங்க வாங்க, வந்துருங்க. என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க. சொல்லு. நான் தமிழ் மார்க். உங்க பேர் என்ன? சேலையூர் ராஜேந்திரன் கிருஷ்ணன் அவர்கள் இந்த 5 பிள்ளைகளை பாராட்டி ஆளுக்கு 100 ரூபாய் வீதம் 500 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு பாராட்டுக்கள். தமிழ் மகனிடம் கொடுத்து விடுகிறேன், அவர் சேர்த்துவார். வாங்க, நீங்க பிரிச்சு கொடுத்துருங்க. இந்த மாதம் பிறந்த நாள் காணுகிற புரவலர்களுக்கு அவர்கள் வீட்டுக்கே கடிதம் சென்றிருக்கும். நான் தனிப்பட்ட முறையிலே கடிதம் எழுதியிருப்பேன். பொருளாளர் அழைப்பு அனுப்புகிற போது அவர்களும் வாழ்த்திருப்பார். அப்படி இந்த மாதம் பிறந்த நாள் காணுகிற புரவலர்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதம் பிறந்த நாள் காணுகிற புரவலர்கள். ஆமா, அதுதான். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம். சரி, இப்பொழுது ஒரு குறள் விளக்கம். 5லிருந்து 10 மணிக்குள் அது முடிந்துவிடும். நம்முடைய தம்பி அல்போன்ஸ் அவர்கள் அதை விளக்கம் தர வருகிறார்கள். அல்போன்ஸ் அவர்கள் தமிழறிஞர். தமிழறிஞர் மட்டுமல்ல, ஆங்கில அறிஞர். அறிஞர் மட்டுமல்ல, கவிஞர், எழுத்தாளர். நம்ம குரோம்பேட்டையில் நம்ம கூட வாழுகிற தமிழறிஞர். ஏராளமான நூல்கள் எழுதியிருக்கிறார். ஆற்றுப்படை நூல் தமிழில் எழுதுவது ரொம்ப அரிது. அதனை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மிகச் சிறப்பாக கவிதை எழுதுகிற ஆற்றல் தமிழிலும் ஆங்கிலத்திலும், அதோடு உலக பேரிலக்கியங்கள் எல்லாம் தொகுத்து நூல் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது ஒரு குறள் விளக்கம் கூற வருகிறார்கள். நம்முடைய பொருளாளர் முன்னதாக அவருக்கு சிறப்பு செய்வார்கள்.